வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்னன்னா, அதாவது சிங்கத்தையே சீண்டி பார்த்துட்டாங்க.
அலப்பறைகள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிங்கத்தையே சீண்டி பார்க்க போறாங்க.
சீண்டி பார்க்கல, இந்த சிங்கம் ரொம்ப நாள் தப்பிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆண் சிங்கமா பெண் சிங்கமா?
எல்லாரையும் உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டுட்டு, அதான் இன்னைக்கு இந்த சிங்கத்தை கதை முடிக்கணும்னு சொல்லி தான் இறக்கியிருக்கு.
அதாவது இந்த போட்டி எப்படி இருக்க போது தெரியுமா? என் சட்டையில உள்ள தூசியை நான் தட்டி விட்ட மாதிரி அந்த வீடியோ இருக்குது. சிரிப்பு தான் வருது.
அந்தோனியா அலப்பறையா?
நாங்க சொல்ல மாட்டோம், செய்வோம்.
ரொம்ப நாளா எங்களே வச்சு கொல்றாளா, ரொம்ப பேசுறாளா, அதான் இன்னைக்கு சுமித்ரா சொல்லிட்டா, நீங்க அவங்க கூட வந்து ஜெயிச்சு பாருங்களேன் அப்படின்னு. இன்னைக்கு வந்து போட்டி உண்மைக்கே விறுவிறுப்பா போக போகுதுன்னு நினைக்கிறேன்.
விறுவிறுப்பா போகுது.
வெற்றின்றது உங்க உடம்புல போடுற சட்டடா, ஆனா எனக்கு உடம்புல போடுற ரத்தம்டா.
மக்களே, எதுக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு வெளியே போயிடாதீங்க.
ஆமா,
இந்த காமெடியோட நல்லா கண்டுட்டு இருக்கு.
இந்த பாருங்க, இதான் அளவு கோப்பை.
என்ன வீடி வைடி வெறியில துட்டுச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவேங்கா.
என்ன உன்னை ஜெயிச்சா, ஏன்னா இந்த பிள்ளைய ஜெயிச்சுட்டு இவ்வளவு சீன் போடுறீங்கன்னு நினைப்பான்றத ஒரே ஒரு வயிற்று
அமுக்காத ஜஸ்ட் சோறு நனைஞ்சுக்கோங்க.
சும்மா அமுக்குங்க.
ஆ கரெக்ட்.
உனக்கு என்ன எனக்கு போடுறா
கொடுங்க கொடுங்க,
என்ன இந்த சோத்தை வச்சு நான் தின்னு போட்டி விடவா?
இந்த வர்றேன்.
அவ்வளோ அவ்வளோ அதான்.
போதும்.
பயங்கரமா சாப்பிட்டு சாப்பிட
ஆமா ஒரு
உனக்கு ஒரு
இல்லை இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம செஞ்ச சங்கு கறி பிரியாணி வச்சு சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் முட்டை அவிச்சு முட்டைனா இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபீலிங் தான் இருக்குது. கொஞ்சம் சிக்கன் பொரிச்சுலாம் இருந்தால் பயங்கரமாக இருக்கும்.
இதோட எல்லாம் மோதிரமேன்னு எனக்கும் தான் ஃபீலிங்ஸா இருக்கு.
ஸ்டார்ட் சொல்கிற வரை கையில் சோத்தை கூட அள்ளக்கூடாது தம்பி.
சரி ஜஸ்கிலேக்கா
கொடியேட்டுங்க. 1 2 3.
சாப்பிடு சாப்பிடு.
தண்ணி வேணும் இந்த பக்கம்.
தண்ணி இல்லையா?
தண்ணியை தச்சிட்டு போதும் சக்கில் ஓடு. சவைக்க முடியாது சங்கரிய, முழுங்கிய தான் செய்யணுமோ? சவைச்ச லேட்டாயிரு, முழுங்கிரு அப்படி மாத்திரையே போற மாதிரி.
மாத்திரமா முழுங்கணுமாடா?
பரவாயில்லையே, மாமா அடிச்சு ஏத்துறாங்க. அவளோட இன்னொரு முகத்தை நீங்க இன்னைக்கு தான் பார்க்க போறீங்க.
ஏன் ஏகமா சாப்பிடு. அங்க வை, அங்க வை.
ஸ்லோவா சாப்பிட்டு எனக்கு கேவலப்படுத்தாதீங்க.
நான் ஸ்லோவாக சாப்பிடுவோம் அந்த.
அவ வாயை பாரு, ஸ்லோவாக சாப்பிட்றாளா? ஏமா தின்னு. ஐயா, இவங்கள்ட்டையும் தோத்தா சிங்க விட்டுற போலே. நீ சேசாச்சாரியம் மோதிடலாம் போலையாமா.
அது யார் நிற்பா இந்த சாப்பாட்டுக்கு?
தின்னு தின்னு.
சஸ்மின் பையன் வந்து ஒரு கரண்டி சோத்த முடியா. எனக்கு சங்கு சோறு நிறைய இருக்கு.
முழுங்கு முழுங்கு. தண்ணி தண்ணி தண்ணி.
இங்க வா, இங்க வா, இங்க வா ஜெயா.
முடிச்சிட்டாங்கடா சோழிய.
மக்களை, இந்த மாதிரி பிரியாணியில் வந்து சேலஞ்ச் பண்ணாதீங்க.
இவன் வேற முழுங்க முழுங்குன்னு சொல்லி சாவடிக்கா.
அந்த அக்கா சொல்லு, திறக்க சொல்லு.
பிரியாணியில் சேலஞ்ச் பண்ணாதீங்க, அடைச்சி கிடச்சி ஆயிரும் இந்த வீடியோ பார்த்துட்டு.
இங்க திறக்க முடியாதுல, இங்க வர முடியாது என்னால. வர முடியாதுன்னா வர முடியாது.
ஒருவேளை எனக்கு அதிகமா பட்டீங்களாடா.
ஆட்டேன் ஆட்டேன், ஏற்று ஏற்று வேமா, ஏற்று ஏற்று. அத்தே தின்னுட்டு படுத்துறாதீங்க. கடை வேற குளிக்க போகணும்னு சொன்னேன்.
கரண்டி விட்டாடா.
இங்கே அசால்ட்டாக ஜெயிக்க போகிறாங்க இவங்க.
நான் என்னடா உன்னை முடியலடா என்னால.
போட்டியா இல்ல பாட்டு கபடிமா சொன்னோம். போட்டி தான் நடந்துக்கிட்டு இருக்கு, கபடிமா சொன்னோம்.
உங்கள் சங்கரி லாக்கா எடுத்து வச்சிருக்காங்க.
சுமித்ரா வேகம் பத்தல பத்தல பத்தல.
குட்டியும் பத்தல.
வார்த்தை.
பத்தல பத்தல குட்டியும் பத்தல பத்தல விடாத பத்தல விடாத.
ஒட்டிய பாருங்கள்.
ஒட்டி மாதிரியே தெரியல, வீடா பக்கத்து வீட்டுல விருந்துக்கு போன மாதிரியே இருக்கு.
தகுதியை குடிச்சு முழுங்குதுனா.
சோத்தோட வச்சு முழுகணும்.
ம்
கடற்கரை மணலில் எல்லாம் காதல் சோடி கால் தடம்.
எனக்கா இந்த பாட்டை ஃபுல்லா பாட்டிடுறா.
ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி போடுறா. போட்டாடா, புரிஞ்சுடா புரிஞ்சுடா.
என்ன செமிக்குது?
சங்குச்சதெல்லாம் இருக்குல்ல திங்க.
சுமித்ரா செவி.
ஐயோ, சோறையும் சரி லாக் லாக்கா திங்கிறாங்க.
ரொம்ப வேகமா எல்லாத்தையும் ஒரு அள்ளி.
அத்தையை பார்க்காதீங்க, நீ வாட்டில சாப்பிடுங்க.
ரோஹிகளா?
நான் அத்தைக்கு தான் சப்போர்ட்.
கரண் வந்து ட்ரை.
நான் எங்க அப்பாவுக்கு சப்போர்ட்.
மாமா நீங்க சாப்பிடுங்க வேமா, ஒரு வாய் தான்.
நான் எப்பவுமே சுமிக்கு தான்.
அடைக்குது அடைக்குது. ஆய்க்குள்ள நிறைய இருக்கு சுமித்ரா, தின்னு விடு.
அதான் வேமா, அத்தை நீங்க சாப்பிடுங்க.
சங்கரிய மாத்திரை போட்டுரு, மாத்திரை போட்டுரு, தண்ணியை வச்சு.
ரெண்டு பேரும் யாரு?
ரெண்டு பேர்ல யாரு செஞ்சாலும் நல்லது.
சேஸ்ராஜ் மாமா நிக்க மாத்திரை போட்டுருங்க.
அத்தை வேமா.
சுமித்ரா செவிக்கணும்னு சொல்றது யாரா இருக்கு?
அத்தை சங்கக்கறியெல்லாம் முழுங்கிருங்க.
அவளுக்கு அடைச்சிட்டு அடைச்சு
ஆ
அடைச்சிட்டு அவளுக்கு அடைச்சிட்டு
சாப்பிட முடியல இங்க வரானால.
நீ தின்று தின்று.
அதையும் தாண்டி அதையும் தாண்டி
முடியாத எதுவுமில்லை.
தம்பி தெரியா
புனிதமா,
முழுங்குங்க சும்மா.
அதையும் தாண்டி புனிதமா புனிதமா.
அத்தை குடிச்சிருவாங்க போல.
ஸ்லோவா சாப்பிடு சீக்கிரம்.
ஒரு வாயில அள்ளி போடுவாங்களா?
முடிஞ்சு.
ஐயே ஐயே, அந்த போடா சோறு தான் நிறைய.
நீ சவைக்கு லேட் ஆகும். நீ சவாரி ஏதோ கையோட சேர்ந்து நீ சவைச்சு துப்பு முழுங்கவே மாட்டிக்க.
ஆமா வேமா முழுங்கிரு. முழுங்க மட்டும் முடிக்க வாயில எடுத்து போட முடியாது.
எனக்கே
வாய் ஒரு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி வச்சுக்கலாடா போட்டிக்கு. வாய் எடுத்துட்டா சமைச்சு சமைச்சு.
அநேகமா
இப்ப தெரியுதா? பாட்டுக்கு வாங்க வாங்க.
அநேகமா கன்னத்துல உள்ள சதம் குறைஞ்சிரும். ஏன்னா சரியான எக்ஸசைஸ் வாய்க்கும்.
அவன் நாளைக்கு பார்த்தா கண்ணன் இந்த எப்படி இருக்கும்.
அனைவரும் ஜெயிக்கிற சுமித்ரா அந்த ஓடு. ஐயே ஐயே.
சோறு வீசுறா இல்ல நாயம்.
வெங்காயம் தக்காளி
அதெல்லாம்
ஆமா, இந்த இடத்துல இதைத்தான் நாய்க்கு போட்டேன்.
அதெல்லாம்
எச்சிதான். அதான் முடிஞ்சிச்சு அம்மாவுக்கு. இதான் இருக்கியே. என்ன சார், என்ன என்ன அங்க நடந்துக்கிட்டு இருக்கு?
போட்டிக்கு கூப்பிடுவியா?
சாப்பிடுங்க சார்.
சொல்லுங்க, என்ன போட்டிக்கு வாங்கன்னு கூப்பிடுவியா?
வாயில இருக்க கூடாது.
அவ்வளவுதான், இல்ல வாய்ப்பில்ல ராஜா. அத்தை இன்னும் ஒரு தின்னு முடிங்க.
எப்படி ராஜா பக்கத்துல இருக்காங்களா? என்ன சொன்னியா? ஊசி மாதிரியா?
ஜெயிச்சுட்டா எனக்கு இப்போ இன்னும் வாய்க்கில இருக்கு. எனக்கு இங்க இருக்கும் பாக்கிறா.
அங்க நீ வாயில எடுத்து போட்டாலே அங்க முழுங்கி அவங்க ஜெயிச்சிருவாங்க, சரியா?
மாத்திரை போட்டா.
முடிஞ்சு.
எனக்கு தொண்டையில அடைச்சிட்டிய அந்த சவ்வு வளர்ந்துருக்கு.
அத்தை இன்னும் வேமா வாய் வான்னு போற வேமா காட்டுங்க.
நான் ஏன் போட்டி போக மாட்டேன் தெரியுமா?
ஆ
தொண்டையில எனக்கு சவ்வு வளர்ந்துருக்கு. இவ்வளவுதான் கேப் இருக்கும்.
ஆ தெரியும். ஆ ஆமா ஆமா சரி.
இந்த இருக்குலையே இவ்வளவு போறதான் கேப் இருக்கும். அட்டச்சுன்னு அப்படி நின்று.
சரி இது முடி.
சாப்பா
ஆஹா, அப்படின்னா நீ நான் தோத்துட்டேன்னு அர்த்தம்.
தள்ளி அங்க போய் போகணும். உட்காருங்க, அங்க போய் உட்காருங்க, உட்காருங்க.
சரி, இந்த போட்டியில் வந்துக்கிட்டு என் மனைவி வெற்றி பெற்றதாக அறிவிச்சுக்கிறேன்.
இந்த சங்கத்தை ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், முடியல.
ஏன் தெரியுமா? எனக்கு இந்த போட்டியை செவிக்கவா வாழ்க்கையை செவிக்கிறான்ற கேள்வியில
வாங்க வீடியோ பார்ப்போம்.
இந்தா ஊட்டிட்டாப்ல ஊட்டிட்டாப்ல ஊட்டிட்டாப்ல.
போட்டியை தோத்து வாழ்க்கையை செவிக்கிறதா எனக்கு சரின்னு பட்டுச்சு. ஏன்னா மனைவியிடம் தோப்பவன் வாழ்க்கையை செவிக்கிறான்றது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த வாழ்க்கையை செவிக்கிறக்காண்டி நான் போராடினேன், இந்த போட்டியை செவிக்கிறக்காண்டி இவ போராடினா.
ஏம்மா இங்க தூக்குங்க, ஏன் தூக்குங்க, 4 பேர்
உண்மையிலேயே வந்துக்கிட்டு ஒரு நல்லா டஃப் கொடுத்தா. எனக்கு என்ன பிரச்சனைனா இந்த சங்கிக்கறியை தொண்டையில எனக்கு பிரச்சனை இருக்கு. அதனால நீங்க எல்லாருமே கேப்பிய போட்டி கலர்லையான்னு தொண்டையில இருக்க பிரச்சனால தான் அதிகமாக அள்ளி என்னால் சாப்பிட முடியாது. சாப்பிட்டா பிரச்சனை இருக்குது. அதனால தான் நான் போட்டியில கலந்துக்கிட்டேன்.
அதை யாரும் கேட்கல, யார் தோத்தாங்க ஜெயிச்சாங்க.
சரி, அதுதான் சொல்றல, ஜெயிச்சது வாழ்க்கையனா இந்த போட்டியை இவ ஜெயிச்சுட்டா.
இந்த போட்டியின் வெற்றியாளர் வந்து
மீண்டும் அடுத்த வேளை சந்திப்போம். மீண்டும் அடுத்த சந்திப்போம்.
ஆத்தாடி. ஆனா சங்கு கறியை துவைக்கிறதுக்குள்ள வாயெல்லாம் வலிச்சிட்டு வேற என்ன கூட தப்பு.
டாடா பாய்.
நான் ஜெயிச்சு என் முகத்துல வர்ற மகிழ்ச்சியை விட நான் தோத்து என் மனைவியோட மகிழ்ச்சி எனக்கு இன்னும் மகிழ்ச்சியை தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.
டாடா பாய்.